Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்தேன். தயவு செய்து அதை முழுமையாக கேட்டால்தான் தப்பிப்பாய். உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அது என்ன சொல்ல வந்திருக்கின்றேன், ஏது சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதனை முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு சாய் சாதாரணமாகத்தான் சொல்வார், நம்மை பயமுறுத்துகிறார் என்று நினைத்தால் கடைசியில் மாட்டப்போவது சிக்கப்போவது நீயாகத்தான் இருப்பாய். நான் எதற்காக இந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய காதிற்கு கொண்டு வருகிறேன் என்றால் நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்கனவே ஒருவன் தொந்தரவு கொடுத்து கொண்டு இருந்தான். அவன் உன்னுடைய ஊரிலும் அவன் இல்லை. கொஞ்ச நாளாக நீ நிம்மதியாகத்தான் இருந்தாய். அம்மா, அதாவது நமக்கு தொந்தரவு கொடுத்தவன் நம்மை விட்டு போய்விட்டான், கடவுள் நிச்சயமாக நமக்கு காப்பாற்றிவிட்டார் என்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் வரப்போகிறது. உன்னை தினமும் அழ வைத்தவன், தினமும் உனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தவன், உன்னுடைய பாவத்தை கொட்டி கொண்டவன் உன்னை தேடி திரும்பவும் வருகிறான். அதுவும் அவன் நல்ல எண்ணத்தில் வரவே இல்லை. அவன் வருவது உன்னை பார்த்து சில விஷயங்கள் செய்வதற்காகத்தான் வருகிறான். ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ பயப்படாதே. நீ பயப்படும் அளவுக்கு அவனை நான் எந்த ஒரு விஷயத்திலும் அவனை நான் உன்னை நெருங்கவே விட மாட்டேன். அவனை எப்பொழுதும் நான் பார்க்கிறேன். ஆனால் அவன் என்ன விஷயத்திற்காக வருகிறான், அவனுடைய எண்ணங்கள் என்ன என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். ஆனால் அவன் இப்பொழுது ஏன் வருகிறான் தெரியுமா? அதுவும் உனக்கு தெரியும். உன்னை தொந்தரவு செய்யத்தான். ஆனாலும் அவன் எங்கிருந்தாலும் அவன் உன்னை பற்றியும் உன்னுடைய குடும்பத்தை பற்றியும் சூழ்நிலை எப்படி இருக்கிறது, இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா, இவர் நிம்மதியாக இருக்கிறார்களா, அவள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் என்று உன்னை பற்றி வெளியில் அவன் விசாரித்து கொண்டு தான் இருக்கிறான். இப்பொழுது அவன் அவனுடைய வீட்டிற்கு வருகிறான். வரும்பொழுது உனக்கு அவன் பிரச்சனை கொடுப்பதற்கு நிறைய விஷயங்களை அவன் யோசித்து வைத்திருக்கிறான். முக்கியமாக நீ ஏதாவது பேசுவதற்காகவோ இல்லை நீ ஏதாவது அவனுடைய முகத்தை பார்த்து கண்டு கொள்ளாமல் போகும்பொழுது அவன் ஜாடையாக நிறைய பிரச்சனைகளை அவன் செய்வதற்காக துடிக்கிறான். தொந்தரவு கொடுத்தவனுக்கு மேலும் மேலும் தொந்தரவு கொடுப்பது என்ன புதிதான ஒரு விஷயமா? ஒரு நபர் ஒரு ஆளுக்கு தொந்தரவுகளை கொடுக்க வேண்டும், நிம்மதிகளை எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அவனுடைய எண்ணமானது அதே போலத்தான் யோசித்துக் கொண்டிருக்கும்.
ஒருவன் சண்டையிலேயே வாழ ஆரம்பித்து விட்டான் என்றால் அவன் எண்ணம் முழுவதும் சண்டையில் மட்டும்தான் இருக்கும். அவன் இங்கு மட்டுமல்ல, எந்த ஊருக்கு போனாலும் அவனை சுற்றி இருப்பவர்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அதுபோல் அவன் இப்பொழுது உன்னை தேடி நிச்சயமாக அவன் சண்டைகளை போடுவான். நிச்சயமாக தேவையில்லாத வார்த்தைகளை ஜாடையாக அவன் பேசிவிடுவான். ஆனால் அவன் எந்த ஜாடையாக பேசினாலும், அவன் என்னத்தான் உன்னிடம் சண்டை போட ஒரு முயற்சி எடுத்தாலும் நீ கண்டு கொள்ளவே கூடாது. அவனை நீ பார்த்தாயானால் உன்னுடைய துரோகி, உன்னுடைய பாவத்தை கொட்டி கொண்டவன், உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவனை நீ பார்த்தால் நிச்சயமாக அவனுடைய முகத்தை கூட நீ பார்க்காமல் கீழே குனிந்து கொண்டே போக வேண்டும், கீழே குனிந்து கொண்டே வர வேண்டும். இது தவறான விஷயமல்ல. அவனுக்கு நான் அடங்கி போக வேண்டுமா என்று நினைக்கக்கூடாது. பிரச்சனை வேண்டாம் என்றால் ஒதுங்கி போக வேண்டும். தேவையில்லாத ஒரு பொருள் எல்லாம் இருக்கும் அல்லவா, அதுபோல உன்னை நினைத்து கொள்ள வேண்டும். குப்பை என்று நினைத்து கொண்டு திரும்பி பார்க்காதே. உனக்கு எவன் தொந்தரவு கொடுத்தாலும், எவனுடைய வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவனை நீ ஒரு குப்பையாக பார். அவன் எவ்வளவு பெரிய இடத்தில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவன் பெரிய பதவியில் இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் உனக்கு ஒருவன் தேவையில்லை என்றால், உனக்கு அவன் தவறான விஷயத்தை செய்கிறான், உனக்கு தவறு மட்டுமே அவன் இழைக்க வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் அவனை நிச்சயமாக சொல்கிறேன், குப்பை போல நினைத்து தூக்கி எறி. அவன் நிச்சயமாக ஏதேதோ விஷயத்தை பற்றியெல்லாம் அவன் பேச வருவான். தேவையே இல்லாமல் ஜாடையில் எல்லாம் உன்னிடம் பேசுவான். ஆனாலும் அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளக்கூடாது. உன்னுடைய வேலை என்னவோ அதை எல்லையும் மீறி போனால் அவனை நான் நிச்சயமாக அவன் இருக்கும் இடத்திலேயே தண்டிப்பேன். உன் கண்ணுக்கு முன்னாலேயே தண்டிப்பேன். நீ பொறுமையாக போ. அவனுக்கு தண்டனை கொடுக்கும் நாள் மிக தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கிறது. அதற்காகத்தான் வருகிறேன். சண்டை போடலாம் என்று வருகிறான். ஆனால் என்னிடம் அவன் செம்மையாக நல்லபடியாக வாங்கி நல்ல அடிகளை வாங்கப் போகிறான். அதாவது என்னுடைய குழந்தைக்கு காவல், என்னுடைய குழந்தைக்கு எதிராக நிற்பவன் எந்த எதிரியாக இருந்தாலும் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு நான் எதிரிதான். அவனை நான் நிச்சயமாக வாழவிட மாட்டேன். நல்ல பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் ஒரு உண்மையான அப்பா. நான் தண்டனை கொடுக்க வேண்டும் ஒரு கெட்டவனுக்கு என்று நினைத்தால் அவனை வாழக்கூட நான் விடமாட்டேன்.
அது உனக்கு நன்றாக தெரியும். எவன் உன்னிடம் தேவையில்லாமல் வைத்துக் கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக அனுபவிப்பான். அதனால் நீ உன்னுடைய கோபத்தை அவரிடம் காட்டாதே என்று தான் சொல்கிறேன். உனக்குத்தான் நான் இருக்கின்றேனே. பேசுவதற்கு எல்லா விஷயத்தையும் செய்வதற்கு நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். ஆக மொத்தம் உன்னுடைய ஒரு எதிரி அழியப் போகிறான். உனக்கு தொந்தரவு செய்து கொண்டவன் அழியப் போகிறான். தானாக வந்து என்னிடம் தேவையில்லாமல் அடிகளை வாங்கப் போகிறார். நம்முடைய வாழ்க்கையை வெறுக்கப் போகிறான். மனைவியின் பதவியும் பணமும் வந்தவுடன் நிறைய பேருடைய குணங்கள் மாறுகிறது. அதை வைத்து மற்றவர்களை இலக்காரமாக பேசுவதும் துன்புறுத்துவதும் இதெல்லாம் ஒரு வழக்கம். அவர்கள் நிச்சயமாக கடவுளை எப்பொழுதும் அவர்கள் என்ன வழிபட்டாலும் கடவுள் அவங்களோடு இருக்க மாட்டார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையான அன்பு, உண்மையான மனம் தெய்வத்தை பார்த்தால் தெய்வமா நாம் தவறு செய்தால் தண்டிக்குமே என்று பயப்படுபவர்கள் மட்டும்தான் தெய்வத்தை அருகில் நெருங்க முடியும். தெய்வம் அருகில் வரும், தெய்வமெல்லாம் அல்ல என்று தெய்வத்தை பார்த்து பயப்படாமல் தன்னுடைய இஷ்டத்திற்கு பதவி, அந்தஸ்து, பணம் இதெல்லாம் வைத்து ஆடும் உனக்கு என்றுமே எங்களிடம் எப்பொழுதும் இடம் கிடையாது. தானாக வந்து உன்னிடம் வழிக்கு வந்து தொந்தரவு கொடுத்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அடிகள் காத்து கொண்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். உன்னுடைய பாவத்தை அவன் கொட்டி கொண்டான். உன்னுடைய வாழ்க்கையை அவன் கெடுக்க வேண்டும் என்று நினைத்தான். அதற்காகவே அவனுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. உன்னுடைய கண்ணுக்கு நேராக அந்த உண்மையை கொடுக்கத்தான் நான் போகிறேன். அதற்கு முன்பு சில ஆட்டங்களை ஆடலாம் என்று நினைப்பாய். நிச்சயமாக சொல்கிறேன் என்னுடைய குழந்தையை, எவனையும் கண்டு பயப்படாதே. யாராக இருந்தாலும் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நிமிர்ந்து கூட பார்க்காது. யாரும் இங்கு கடவுள் கிடையாது. யாரும் இங்கு எல்லோரும் மனிதர்கள்தான். நீ எப்படி அதே போலத்தான் அவன் குணத்தில் நீ உசத்தி, அவன் பணத்தில் அவன் உசத்தி. குணம் எங்கு இருக்கிறதோ அங்குதான் தெய்வம் இருக்கும். உன்னோடு நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். நீ எந்த ஒரு காலமும் கண்டு எதையும் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. பொன்னான என்னுடைய குழந்தைக்கு எல்லாமே பொன்னாகவும் சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். துரோகிகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து அழிந்து போவார்கள். நன்மைகளானது உன்னுடைய வாழ்க்கை நடக்கும். தேடி வந்து அழிவதற்காகவே வருகிறான். அவன் அறிவான். நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையை நான் அழிப்பேன். எவன் ஒருவன் தேவையே இல்லாமல் உன்னிடம் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறானோ, உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றானோ, உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ, அவன் நிச்சயமாக என்னிடமிருந்து நல்ல தண்டனையை அனுபவிப்பான். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வல்ல செல்வ வளங்களையும் கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் இருந்த இன்பங்களையும் சந்தோஷங்களையும் உனக்கு தந்து வாழ வைக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.